கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தாகமுற்ற தரை நீரூற்றுகளால் நிறைந்திருக்கும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் படிப்பு, வேலை, தொழில், ஆரோக்கியம், போக்குவரத்து இந்த எல்லாவற்றிலும் எப்பொழுதும் ஒரு சுமூகமான நிலை இருந்தாலே நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்போம். ஆனால் எல்லோருக்கும் அந்த பாக்கியம் அமைவதில்லை. ஒருவருக்கு நல்ல பணம் இருந்தால் நல்ல உடல்நிலை இருக்காது, நல்ல உடல் சுகம் இருந்தால் நல்ல பணம் இருக்காது. இதுபோன்று நல்ல வேலை இருந்தால் குடும்பத்திலே சமாதானம் இருக்காது. குடும்பத்திலே நல்ல சந்தோஷத்தோடு இருந்தால் வேலையிலே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இது போன்ற ஒரு தடுமாற்றமான நிலையை இயேசு மகாராஜா இன்று கண்ணோக்கி நமக்கு இந்த அருமையான இறைவாக்கை கொடுத்திருக்கிறார். தாகமுற்ற தரை நீரூற்றுகளால் நிரம்பும். அப்படியானால் நாம் இது நாள் வரை எந்த விண்ணப்பங்களுக்காக தாகத்தோடு கண்ணீரோடு அவருடைய பாதத்திலே நாம் விதைத்தோமோ, அவரிடம் சமர்ப்பித்தோமோ, அவரிடம் சரணடைந்தோமோ, அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் இன்று முதல் இயேசு மகாராஜா உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். நீரூற்றுகளால் நிரப்பப் போகிறார். அப்படியானால் பல வாய்ப்புகள் கடவுள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் இது நாள் வரை நான் முயற்சித்த எல்லா வாசல்களும் அடைபட்டு விட்டதே, இனி நான் போவதற்கு வழியே இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று முதல் நீரூற்றுகளால் உங்கள் தரை நிரப்பப்படும் என்றால் பல காரியங்களை, பல வாசல்களை, பல வாய்ப்புகளை இன்று முதல் இயேசு மகாராஜா உங்களுக்கு திறந்து கொடுக்க போகிறார். ஆகவே உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். இது நாள் வரை நீங்கள் பட்ட துன்பத்திற்கு பதிலாக, வடித்த கண்ணீருக்கு பதிலாக கடவுள் இரட்டிப்பான நன்மையால் இன்று நிரப்புவார். புதிய வாய்ப்புகளை கடவுள் இன்று முதல் உருவாக்குவார். ஆகவே கவனத்தோடு கடவுளின் பாதத்தில் அமர்ந்து ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் செய்யுங்கள். கடவுள் தாமே உங்களோடு இருந்து ஒவ்வொன்றையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். எல்லாவற்றையும் கவனமாக செய்து வெற்றி பெற தேவையான ஞானத்தையும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இது நாள் வரை நாங்கள் தாகமுற்று எந்தெந்த விண்ணப்பங்களுக்காக உமது பாதத்தில் இறைஞ்சி மன்றாடினோமோ அந்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் இன்று முதல் எங்கள் இயேசு மகாராஜா பதில் கொடுக்க தொடங்கிட்டீங்க. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா.
எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரூற்றுகளால் நிரப்பி ஆசீர்வதிக்கப் போகிற மகா பெரிய பேரன்பிற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்று ஒரு அற்புதத்தின் நாள். திறந்த வாசலை கடவுள் உங்கள் ஒவ்வொருவர் முன்பாக வைத்திருக்கிறார். ஆகவே சந்தோஷத்தோடு அதில் நுழையுங்கள், ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். God bless you.